நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டாவது சாப்டர் இந்திரநீலம். எதிர்பார்த்த மாதிரியே கிருஷ்ணன் ஆறு இளையாதவன்னு சொல்லுவோமே, இளையாதவன் கொஞ்சம் தள்ளி நிற்கிறான். காசிக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி அவனோட பெரும் படையோட நிற்கிறான். பலராமனையும் கூப்பிட்டு வந்திருக்கான். ஆக்சுவலாக பெரிய படையை கொண்டு வந்திருக்கான். அது ஆஸ் எக்ஸ்பெக்டட் நம்ம சொன்ன மாதிரி திருஷ்டத்யும்னன் சொல்லக்கூடியதுனா நடக்கக்கூடிய ஒரு பொசிஷனை திருஷ்டத்யும்னனுடைய வழியாக அவன் வழியாக வந்து ஜெய் பேசிகிட்டு இருக்காரு, ஒரு கதை சொல்லி பேசிகிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். So whatever Dhrish Dhrishtadyumnan thinks or whatever Dhrishtadyumnan expects to happen, that will happen in fiction. இப்போதைக்கு அதான் அதான் அவனுடைய பொசிஷன். ஸோ இளையாதவன் வந்தான், பேசுகிறான், அதுக்கப்புறம் திடீர்னு உள்ளே பூந்து எல்லாரும் அடித்து துவம்சம் பண்ணுறான் இளையாதவன். ரொம்ப கொடூரமாக இருந்தது ஆக்சுவலாக நாற்பத்தி ஓராவது சாப்டர். நாற்பத்தி ஓராவது சாப்டர் வந்து முழுக்க முழுக்க உண்மையிலேயே அந்த you know like ரத்தம், you know like கொட்டை கொட்டை அப்படியே ஒரு ட டரண்டினோ படம் பார்த்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டெக்ஸ்ட்டை படிக்கும்பொழுது. நாற்பத்தோராவது சாப்டர் அந்த லெவலுக்கு அடிச்சு கொல்றானுங்க. எனக்கு என்னென்னா, ரீசெண்டாக ஒரு பாட்காஸ்டில் சுதீர் ஸ்ரீனிவாசன் தமிழ் பிரபாவோட பேசும்பொழுது, அமரஸ் பரோசை பற்றி பேசும்பொழுது ஒரு விஷயம் சொல்லுவார். எனக்கும் அதுல lot of people will connect with it. நீ மனுஷனை வேணால் எவ்வளோ கொடுமை வேணால் பண்ணு, ஆனால் ஒரு டாகோ ஒரு விலங்கின ஒரு விலங்கை வந்து நீ கொடுமை பண்ணும்போது அது ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது ரொம்ப பதட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சுதீர் ஸ்ரீனிவாசன் சொல்லுவார். அது அவ்வளோ உண்மை ஆக்சுவலாக. எனக்கு இந்த நாற்பத்தி ஓராவது சாப்டரில் ரொம்ப போகிற போக்கில் வந்துட்டு போகிற you know like அங்கே இருக்கிற ஆணிரைகள், லைக் இன்னும் இல்லை குதிரைகள், லைக் இன்னும் பசுக்கள் எல்லாரையும் எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிறது இருக்குல்ல, I somehow felt like very disturbed ஆக்சுவலாக. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வருது, எதுக்கு ஒரு நார்மல் பீப்புளையும் விலங்குகளையுமே கொல்றீங்க ஒரு போர் அப்படிங்கிற ஒரு சமயத்தில்? ஒரு போரை பற்றின ஒரு ஃபிலாசபிக்கலான இது தேவையா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு you know like ஒரு internal conversation or like you know ஒரு இன்னும் எதிர் எதிர் conversation within Dhrishtadyumnan also happens in fortieth chapter. And fortieth chapter Dhrishtadyumnan feel பண்ணுறான்ல ஒரு விஷயம், அது ரொம்ப ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஒரே ஒரு போர் வீரனை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ரொம்ப பிரதானமாக இருக்குது நாற்பதாவது சாப்டரில். நாற்பத்தி ஓராவது சாப்டரில் டோட்டலி அதுக்கு மாற அடித்து துவம்சம் பண்ணுறானுங்க. லைக் it told, ரொம்ப மினிமலாக எக்ஸ்பிளைன் பண்ணப்படுற விலங்குகள் விலங்குகளும் அடித்து நவுத்தி துவம்சம் பண்ணுறது இருக்குல்ல, அதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப டிஸ்டர்பிங்காக வந்து ஒரு டிஸ்டர்பிங்கான ரீடாக தான் நான் பார்த்தேன் ஃபார்ட்டி ஃபர்ஸ்ட் சாப்டர். நாற்பத்தி ரெண்டாவது chapter I am not able to enjoy that much ஆக்சுவலாக. பட் அதுலேயும் ஒரு ப்ரொலிஃபிக்கான ஒரு ரைட்டிங்கோடைய ஃப்ளேர் தெரிஞ்சுது. அது என்னங்கிறது நான் பின்னாடி சொல்கிறேன், அது எக்ஸாம்பிள் வச்சு தான் சொல்ல முடியும். பட் ஸ்டில் லைக் நாற்பத்தி ரெண்டாவது chapter somehow I felt that it could have been done in a much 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 better way அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, மச் எஃபிஷியன்ட் வே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. கடைசியில் சதனமாக போடு தள்ளுறாங்க, அவ்வளோதான்.
ஆனால் அந்த ஜேர்னி இருக்குல்ல, அந்த என்னவோ லைக் கிருஷ்ணபுரவாசிலேருந்து போயிட்டு அவன் மறைஞ்சிருக்கிற காட்டுக்குள்ளே போயிட்டு கண்டுபிடிச்சி அவனை கொலை பண்ணுற சீன் வரைக்கும் அவ்வளோ ஒரு ட்ராவல். எகெயின் அதுலேயும் ஜேக்கு உண்டான ஜே மட்டுமே சொல்லக்கூடிய ரொம்ப யூனிக்கான ரொம்ப சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. You know like ரொம்ப நுவான்ஸ்டான சில இடங்கள்லாம் சொல்லப்படுது. அதெல்லாம் டெக்ஸ்ட் வழியாக மட்டும்தான் சொல்ல முடியும். Again and again like you know the unique selling power of like literature also the text you know also comes into place where he explains certain things that I will come, uh, you know, uh, I'll deal with it like you know, with an example. Uh, but again, ஒட்டுமொத்தமாக இப்போ அடுத்து என்னதான் நடக்க போகுது, அடுத்து அக்ரூர் எங்கே இருக்கான், கிருதவர்மன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத என்னுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு நாற்பதாவது சாப்டர், நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விஷயங்களை பேசுன மாதிரி எனக்கு தோணுச்சு. You know like நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, even though it is a continuous story, நாற்பதில் பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு சென்ட்ரல் எமோஷன் பார்க்கும்பொழுது ரிஷத்தினுடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த இன்டர்னல் தாட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லலாம். நாற்பத்தி ஓரா சாப்டரில் how the plan gets done, you know how a brutal ruthless killing happens அப்படிங்கிறது நாற்பத்தி ஓரா சாப்டர். நாற்பத்தி ரெண்டாவது சாப்டரில் ஒரு சர்ச், ஒரு சேஸ் நடக்குது. சேஸோட எண்டில் you know like the enemy you know gets killed அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. இடையில you know இளையாதவனுக்கு உண்டான இளையாதவனை மட்டுமே அவன்கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய பிரில்லியன்ஸ் வெளிப்படக்கூடிய இடங்களும் நிறைய இடங்கள் அப்படி அப்படியே தெளித்து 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 விட்டு போயிடுறாரு with lot of information. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சுதன்வா வச்சிருக்கிற அந்த குதிரை எங்கே, இந்த சோனாபுரி குதிரையாகட்டும், அதோட குழம்பு எப்படி இருக்கும், அதோட சைஸ் எப்படி இருக்கும், இதே மாதிரி நிறைய சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்னால அதை ஒரு கேரக்டர் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரில்லியன்ட் மூமெண்ட்ஸ் வந்து நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. அதை அந்த கேரக்டரோட பிரில்லியன்ஸை போர்ட்ரே பண்ணுற மாதிரியான இன்சிடென்ட்ஸ்னு சொல்லலாம் அதெல்லாம். ஓகே, அது அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுவோம். இங்கு அரசனும் போர் வீரனும் முனிவனும் முழவனும் தங்களுக்குரியவற்றை நடிக்கிறார்கள். ஐயமின்றி அவ்வேடத்தை ஆற்றுபவன் வெல்கிறான். துரோணரின் அச்சொற்களை நினைவு கூர்ந்த போதே ஐயமின்றி அதை ஆற்றியவன் உண்டா என்ற எண்ணத்தை அவன் அடைந்தான். போர்க்களத்தின் முன்னால் படைகளத்துடன் எழுந்து நின்று போர் என்பது எதற்கு என்று ஐயுறாத வீரன் உண்டா? போர் போர் என்று அறைகூவும் பரணிகள், நடுகற்கள், தொல்கதைகள் அனைத்தும் அந்த ஐயத்தை நோக்கி அல்லவா பேசுகின்றன. மேலும் மேலும் சொல்லல்லி போட்டு மூடி வைத்திருக்கும் அந்த ஐயம் என்றேனும் ஒரு பெரும் போர் முனையில் வெடித்தெழுந்து கிளை விரித்து வான் தொட்டு நிற்குமா? இது ரொம்ப என்ன சொல்றது, பல ஒரு ஒரு கரண்ட் டேஸ், கரண்டேன்னு கூட சொல்ல முடியாது. அந்த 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 அர்த்தம் மட்டும் நம்ம மனுஷன் இல்லையா, மனுஷனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு உணர்வு தானே. ஒரு ஹியூ ஒரு ஹியூமன் ஃபீலிங்கிறது எவ்வளோ ஆயிரம் வருஷம் இருந்தாலும் அந்த ரொம்ப ஆதாரமான ஹியூமன் எமோஷன்ஸை தானே லிட்ரேச்சர் பேசணும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பேசுதுன்னு நினைக்கிறேன். காவிய தலைவன்ல அதுவும் எழுதினது தான். அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ப ஒரு ட்ராமா செட் நடக்கும், ஒரு மகாபாரத போர்க்காட்சி நடக்கும், கர்ணன் இறக்க போகிற சீன் நினைக்கிறேன், கர்ண மோஷன் நினைக்கிறேன். அப்போ வந்து திடீர்னு சித்தார்த்த எழுந்து பாடுவான்ல, வென்று விடு போர் எதற்கு போர் எதற்குன்னு ஒரு பாட்டு வரும். ஸோ ஏதோ அந்த ஒரு பாட்டு எனக்கு நினைவுபடுத்துச்சு ஆக்சுவலாக இந்த ஃபர்ஸ்ட் லைன். எதுக்கு இந்த போர் போர் எதற்கு இந்த போர், எதுக்கு, why why this war is needed, why this war is needed அப்படின்னு ஒரு சந்தேகம் எழாத ஒரு சோல்ஜராக இருப்பானா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆகட்டும். ஆனால் அதே மறுபக்கமாக மறுமுனையில் the other side of the coin is like எப்பவுமே போர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறது பல இடங்கள்ல வெண்முரசம் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ரஷ்யா யுக்ரைன் எடுத்தாலும் அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ்க்கு மிகப்பெரிய வேலை, மிகப்பெரிய எக்ஸைட்மெண்ட்டே அந்த போருக்குள்ளே போகிறப்ப தான். ஆனால் அந்த போர் போகும்பொழுது, அந்த போரில் இருக்கும்பொழுது எதற்கு இந்த போர் அப்படிங்கிற ஒரு ஐயமும் எழாமல் இருக்காது அப்படிங்கிற ஒரு ஒரு கான்ஃப்ளிக்டிங்கான தாட் ப்ராசஸில் தான் திருஷ்டத்யும்னன் தனக்குள்ளே போட்டு அலசிட்டு இருக்கானோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். அதுக்கு தான் வந்து துரோணன் சொல்லக்கூடிய அந்த ஒரு துரோணம் சொல்கிறதா திருஷ்டத்யும்னன் சொல்ல அந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி நான் நினைக்கிறேன். It is not only about the bore. When we start doing something after a particular point of time, ஒரு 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 அறைகோல் மாதிரி நமக்குள்ளே நாம் ஒரு அறைகோலை விட்டு விடுத்து கொண்ட மாதிரி ஒரு மிகப்பெரிய செயலா செயலாற்றும் பொழுது ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் நோக்கி போகக்கூடிய ஒரு ஆள் கூட இனிஷியல் எக்ஸைட்மெண்ட்டை தாண்டி அவன் நடிச்சே ஆகணும். நடிக்கிறதுனா it's like forcing yourself, you know your you know forcing yourself to become a part of that achievement. That is, if you going to write a big novel, let's say you are going to make a big film, let's say, அந்த இனிஷியலாக அந்த ஐடியா, அது கொடுக்கக்கூடிய எக்ஸைட்மெண்ட்டு, அதெல்லாம் ஒரு போருக்கு போகிற ஒரு எக்ஸைட்மெண்ட்னே ஒரு மனநிலைன்னு வச்சுப்போமே. அதுக்கப்புறம் போகும்பொழுது இது எதுக்கு இது எதுக்குங்கிற ஒரு கொஷின் வருதுல, அது ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் கொஷின் மாதிரி எனக்கு தோணுது ஆக்சுவலாக. ஸோ அது எந்த ஒரு மிகப்பெரிய காரியத்துக்குமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஃபிலிம் மேக்கர்னா அந்த ஃபிலிம் மேக்கராக நடிச்சே ஆகணும், ஒரு ரைட்டர்னா அந்த ரைட்டராக நடிச்சே ஆகணும். நடிக்கிறதுனா இங்கே வந்து கரெக்டாக அந்த ரோலை பண்ணணும். ஏன்னா தான் எடுத்துக்கொண்டு அந்த ஒரு மிகப்பெரிய சவாலை, அந்த ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போகக்கூடிய அந்த ஒரு சோல் வந்து அதை ஏற்றுக்கிட்டு நடிச்சுக்கிட்டே ஆகணும். You know like somehow it has to compel itself to do that actually. So அப்போ தான் ஒரு சோல்ஜர் தைரியமாக நின்று போர் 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 புரிந்து அங்கேயே வந்து இறக்கிறதுக்கு உறுதியாக இருக்க முடியும். அது மாதிரி எந்த ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன் ஆக்சுவலாக. ஸோ துரோணரின் அச்சொற்களை, அதாவது என்னது, ஐயமின்றி அவ்வேடத்தை ஆற்றுபவன் வெல்கிறான். ஸோ ஐயமின்றி அந்த வேடத்தை ஆற்றணும். ஒரு இடத்துல கூட அந்த சந்தேகம் வரக்கூடாது. ஆனால் அந்த சந்தேகம் வராத எவனாவது இருப்பான் அப்படிங்கிறது தான் அந்த விஷயத்தை மன கேள்வியாக இருக்குன்னு நான் நம்புறேன் ஆக்சுவலாக. ஒவ்வொரு தடவை சொல்லி போட்டு சொல்ல, அதான் ஒரு அறைகோள் தான் நமக்குள்ளேயே நாம் வந்து சொல்லிக்கிறோம். You know like we just convincing ourselves, you know that we are like this, we have to do this, this is the purpose. The purpose பர்பஸ்ங்கிற ஒரு விஷயத்தை நாமளே நமக்குள்ளே விதைச்சிக்கிறோம்னு நினைக்கிறேன். It is not like something concrete, it's not like something you know like டேஞ்சிபிளாக உயிரோடு இருக்கிற ஒரு விஷயம் இல்லை. அது ரொம்ப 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 கான்செப்சுவலி ஒரு தீம், ஒரு ஐடியா தான். அந்த ஐடியா பிடிச்சி தொங்கிக்கிட்டு தான் நம்ம எல்லாரும் நினைப்போம். ஸோ இந்த the you know like having that strong inclination towards idea, having that you know like a strong stands on that idea is like very important to do anything, to especially win on that particular thing அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னொருவன் பிழைப்பதனால் ஆவதொன்றும் இல்லை, ஆயினும் அச்சொற்களை கடந்து அவன் வாழ வேண்டும் என்று அவன் விரும்பினான். அது ஒரு உறுதிப்பாடு. ஒருவனையேனும் தக்க வைக்க முடிந்திருக்கிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். எவரிடத்தில் அதை சொல்லப் போகிறேன்? எவரிடமும் அல்ல, என்னிடமே. என்னிடம் அல்ல, என் விழிகளை நோக்கும் முதியவரின் கண்களுக்குள் வாழும் அந்த தெய்வத்திடம்.
ஸோ ரொம்ப வித்தியாசமான, அதை ஃபார் the first time கொன்று குவிக்கப்படுகின்ற போர்க்காட்சிகளில் ஒரு சாதாரண காவல் வீரன், ஒரு சாதாரண சோல்ஜருடைய உயிரை பற்றி ஃபஸ்ட்டு டைம் ஒருத்தன் வந்து திங்க் பண்ணுறான். அதுவும் போர் நிகழ்ந்து முடிந்த உடனே, இல்லை போர் ஒரு மிகப்பெரிய லாங் சீரீஸ் ஆஃப் போரில் நடுவில் இந்த மாதிரி ஒருத்தன் திங்க் பண்ணுறான். எனக்கு கிட்டத்தட்ட I mean the famous you know like Arjunan Krishnan அவங்களுடைய அந்த பகவத்கீதையை வந்து இங்கே சிம்பிளாக இன்னொரு ஷார்ட்டர் வெர்ஷனில் நடந்துருமோ அப்படின்னு நான் கெஸ் பண்ணேன் முப்பத்தி ஒம்போதாயிரத்தி நாற்பதாவது சாப்டர் இருக்கும் பொழுது. Because think so much about like even losing that one உயிர். பட் நெக்ஸ்ட் சாப்டரில் he is like totally contradicting himself. அது வேறு விஷயம், அது நம்ம அட்ரஸ் பண்ணணும். பட் ஆனால் யாருக்கிட்ட சொல்ல போகிறேன் இந்த ஒரு உயிரை காப்பாற்றிட போகிறேன்ட்டு, நான் எனக்குள்ளே சொல்லிப்பேன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகட்டும், எனக்கு நானே ஏன்னா தன்னிறைவு தான் முக்கியம் அப்படின்னு ஒருத்தன் திங்க் பண்ணுறால, அது ஒன்று. அதையும் தாண்டி அந்த மருத்துவர் இருக்கார்ல, அவருடைய கண்களில் வாழற அந்த தெய்வத்தோட அப்படிங்கிறப்ப அது இன்னொரு வேறு லெவலில் வேற ஒரு தளத்துக்கு போகுது நான் நம்புகிறேன் ஆக்சுவலாக. ஸோ சம்ஹவ் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு small version of you know like அறிவுரைகள் ஃப்ரம் இளையாதவன் டு திருஷ்டத்யும்னன் நடக்கும்னு நான் நினச்சேன் ஆக்சுவலாக. இப்படிலாம் திங்க் பண்ண தேவையில்ல, இதெல்லாம் வந்து ஏன்னா அதுக்கு டோட்டல் நேர்மாறாக இளையாதவன் கொடுக்கக்கூடிய ஆர்டர்ஸ் இருக்குது. ஊரில் ஒரு ஆம்பளை மிஞ்சக்கூடாது, அதான் சிம்பிளாக சொல்கிறாங்க. அனைவரையும் கொன்றுங்க, வயசானவன் வந்தாலும் பார்க்காத கொன்று, நல்ல நேரத்தில் ஒரு உரிய நேரத்தில் you know like அறத்தை எடுத்து சொல்லாமல் தடுக்காமல் இருந்தாங்கல்ல, அவங்கள சாக வேண்டியவங்க தான் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணன் டோட்டலி வேற ஒரு மைண்ட் செட்டில் அடுத்த சாப்டரில் வெளிப்படுறான். இங்கே திருஷ்டத்யும்னன் ஒரு உயிரையாவது நம்ம சேவ் பண்ணணும், இங்கே ஒரு உயிர் ஆவதொன்றும் இல்லை இந்த ஒரு உயிர் எக்ஸ்ட்ரா காப்பாற்றுறதுனால அப்படின்னு திங்க் பண்ணுற அந்த ஒரு contradictory mind set in he is also changing the next chapter ஆக்சுவலாக. ஸோ யா சாத்திகி பெருமூச்சுடன் தலையசைத்தான். திருஷ்டத்யும்னன், யாதவரே, நமது வெற்றி கூட நாம் சியமந்தகத்தை விழி விழிகளால் பார்க்க நேரவில்லை என்பதனால் இருக்குமோ என்றான். சாத்திகி திடுக்கிட்டு என்ன சொல்கிறீர் என்றான். நான் அவ்வண்ணம் எண்ணினேன் என்றான் திருஷ்டத்யும்னன். சாத்திகி அவன் விழிகளை சில கணங்கள் நோக்கிய பின், ஆம், அதே எண்ணத்தை நானும் அடைந்தேன் என்றான். எழுந்து கைகளை கழுவிக்கொள்ளும், நாம் அரசரை சந்திக்கும் வேலை என்றான் திருஷ்டத்யும்னன். ஸோ இவங்கெல்லாம் இளையாதவனை பார்க்க போறாங்க. நடுவில் இந்த ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறதுக்கு ஜஸ்ட் பிஃபோர் ஒரு பேராகிராஃபில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அக்ரூரும் இன்னும் கிருதவர்மனும் மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வர்றப்போ உண்மையிலே இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேரும் திருஷ்டத்யும்னன் சாத்திகி இது வரைக்கும் அந்த இதை பார்க்கலங்கிறதுனாலேயே they are little they consider themselves as pure அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதை பார்த்துருந்தா அவங்களும் அதை பார்த்துருந்தா மாறி இருக்கலாம் இல்லையா, மனசு மாறி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம மைண்டில் உடனடியாக வரக்கூடிய ஒரு விஷயம் இந்த சாப்டருக்கு, இந்த பேராகிராஃப்க்கு முன்னாடி. ஆனால் அதே விஷயத்த கரெக்டாக நாம் ரீடரோட மைண்டில் என்ன போட்டு என்ன ஒரு கேள்வி வருமோ அந்த கேள்வி உடனடியாக அட்ரஸ் பண்ணுறது இருக்குல்ல. ஸோ I like it ஆக்சுவலாக. ஸோ இதே தான், டேய் நீங்கள் ரெண்டு பேரும் பார்க்கல, இங்கே ஜாலியாக உட்காந்துருக்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் அங்கே பார்த்து மயங்கிருக்கீங்க, நீங்களும் பார்த்து தான் மயங்கிருக்கலாம்ல அப்படின்னு என் மைண்டில் ஒரு கேள்வி வந்துடும். அந்த கேள்வி அட்ரஸ் ஆகுது. நாம் ரெண்டு பேரும் அதை பார்க்கல, நமது வெற்றி கூட நம் சியமந்தகத்தை விழிகளால் பார்க்க நேரவில்லை என்பதால் இருக்குமோ அப்படிங்கிறது. இது ஒரு ஃபிக்ஷனல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இது இது நான் எப்படி பார்க்குறேன்னா, மேபி இது ரொம்ப பிளான்டாக கூட இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எப்படின்னா, இந்த திங்க் ஸ்கூல்னு ஒரு யூடியூப் இருக்குல்ல, அது நிறைய கேஸ் ஸ்டடீஸ்க்கு you know like business case studies explain பண்ணுற வீடியோஸ்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப தெளிவாக வியூவர்ஸை ஒரு பிஸ்னஸ் கொஷின் நோக்கி கொண்டு போவாங்க. இவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, இந்த கம்பெனி இப்படி பண்ணுது, இவ்வளோ ப்ராஃபிட் ஆச்சு, ஆனால் எங்களுக்கு இவ்வளோ தடைகள் இருந்தது, அது இதெல்லாம் சொல்லிட்டு you might be thinking how they achieved, how on earth they achieved அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எஸ் அந்த கொஷின் உங்களுக்கு வந்து அந்த கொஷினை நம்மளுக்குள்ள பிளான் பண்ணி அந்த கொஷினை உடனே ரிசால்வ் பண்ணுவானுங்க அந்த மாதிரி கேஸ் ஸ்டடியில். அப்போது வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு கிக்கு கிடைக்கும், ஒரு இனிஷியல் you know like ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். ஆ நாம் கரெக்டான கேள்வி கேட்டிருக்கோம், அதே அந்த ப்ரெசென்ட்டை சொல்லியிருக்கோம், அதுக்கான சொல்யூஷன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கும்பொழுது ஒரு ஆச்சரியமும் ஒரு மல வியந்து பார்க்கக்கூடிய ஒரு என்ன விஷயமும் கிடைக்கும். அது ஒரு டாக்டிக்ஸ்னு சொல்ல முடியாது, but it's the kind of narrative they want to do actually you know like அந்த மாதிரி கூட நான் யோசிச்சு பார்த்தேன். ஒருவேளை ஜே ரொம்ப இன்டென்ஷனலாக ஒரு ஒருத்தனுக்கு ஒரு வாசகனு படிக்கும் பொழுதே அந்த ஒரு கேள்வியை உண்டாக்கிட்டு அதை உடனே சால்வ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் அது அப்படிங்கிற மாதிரி கூட நினச்சேன் ஆக்சுவலாக. ஆனால் இந்த இடத்துல அவர் கரெக்டான ஒரு ஆன்சர் சொல்ல, அதே கொஷின் எடுத்து மட்டும் வைக்கிறாரு. திருஷ்டத்யும்னு சாத்திக்கு நடக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷனில், போரின்றி படைக்கலங்களுக்கு என்ன பொருள் மூத்தவரே, படைக்கலங்கள் இல்லாமல் நம் தோள்களுக்கு என்ன பொருள் என்ற திருஷ்டத்யும்னன், எனக்கு போர் இல்லாமல் இருக்கும் பொழுதுகள் உகந்தவை அல்ல, அப்போது காயோ மலரோ எழாத வெற்று மரமனை என்னை உணர்வேன் என்றபடி தன் வில்லையும் அம்பரா துணியையும் எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். ஸோ இது திருஷ்டத்யும்னன் சொல்கிறான். நான் திரும்ப திரும்ப படிச்சு திருஷ்டத்யும்னன் தான் சொல்கிறான். ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து பலராமன் இது தேவையா, எனக்கு போர் புரியவே எனக்கு ரொம்ப ரொம்ப வியர்டாக இருந்தது. பலராமன் எப்போ பார்த்தாலும் எழுந்து குதிக்கக்கூடிய ஒரு ஆள், எதுக்கு எடுத்தாலும் கதை எடுத்து போடுற ஒரு ஆள், எதுக்கு எடுத்தாலும் தோல் பொருத்தணும் தோல் பொருத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபிசிக்கல் ஃபைட்டுக்கு என்னோட ரெடியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் எனக்கு போர் புரியவே பிடிக்கலங்கிற ஒரு மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. It might be totally different. ஏன்னா ரொம்ப ஆஜானுபாகுவா எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபைட்டுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒருத்தன், he may not want to harm anyone, he may not want to end the life for anyone. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கருணை மானுக்குள்ள இருக்கு. ஆனால் இளையாதவன் ரொம்ப பெருசாக தேவைனா மட்டும் போர் புரியக்கூடியவன், ஆனால் அடிச்சு நவுத்தக்கூடியவன், நீ இருக்கவே கூடாது உலகத்தில் அப்படின்னு நினைக்கக்கூடியவன். He will cause all the harm in the world, right? So அண்ணன் தம்பிங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது, ரொம்ப முரணான ஒரு கேரக்டரிஸ்டிக் ஆர் ட்ரைட்டை நான் வந்து பார்க்குறேன் ஆக்சுவலாக. இவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது சொல்கிறப்ப தான் இந்த ஒரு டிஃப்ரென்ஸே வருது ஆக்சுவலாக. இளையாதவன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு பெருசாக போர்லாம் புரியாமல் யார்கிட்டையும் சும்மா போய் வம்பளத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு வா தோல் பொருத்தலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் குஸ்தியெல்லாம் பண்ணாமல் ஃபைட்லாம் பண்ணாமல் ஜாலியாக இருக்குவான். ஆனால் சம்மந்தம் ஆனால் தனக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது போட்டுச்சு அடித்து துவம்சம் பண்ணி மொத்த ஊரையும் காலி பண்ணி மொத்த வம்சத்தையும் அழித்து ஏன்னா லைக் புல்லோட வேரோட புட்டுங்கி எடுக்கிறது இருக்குல்ல, ஒரு மண்லேருந்து எல்லாத்தையும் புட்டுங்கி எடுக்கிறது இல்லை, அதுதான் இளையாதவன். அவ்வளோ ஒரு டேஞ்சரஸான ஒரு ஈவில் தன்மை உள்ள ஒரு ஆளாக தான் நான் வந்து கிருஷ்ணனை பார்க்குறேன். ஆனால் அதே நேரத்தில் பலராமன் எப்போ பார்த்தாலும் தோல் பொருத்தணும் தோல் பொருத்தணும், எவனை பார்த்தாலும் ஆ நீ பெருசாக இருக்க வா தோல் பொருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட்டுக்கு அழைக்கிற மனசு. ஆனால் எனக்கு போர் புரிஞ்சு மற்றவங்களை கொல்றதுல எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஸோ அது ஒரு அஜானுபகுவான ஒரு இன்னசென்ட் குழந்தை தான் பலராமன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு இமேஜ் இருக்குது. இந்த ரெண்டு ஒரு கான்ட்ரடிக்டரி இமேஜ் இருக்குது ஆக்சுவலாக பலராமனையும் இல்லை இளையாதவனையும் பற்றி யோசிக்கும் பொழுது. அதே நேரத்தில் அவனை கன்வின்ஸ் பண்ணும்பொழுது திருஷ்டத்திம்னு சொல்கிறான்ல, இதுதான் நான் ரொம்ப கான்ட்ராடிக்டரி இருக்குன்னு. போன சாப்டரில் இந்த போர் எதற்குங்கிற கொஷின் எழாமல் ஒருத்தன் இருக்க முடியுமான்னு திருஷ்டத்திம்னை திங்க் பண்ணுறது, அந்த ஒற்றை உயிரை சேவ் பண்ணுறதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு internal dialogue between with himself only, you know இல்லை it's between him and him. அந்த ஒரு கான்வர்சேஷன் வழியாக அவனுக்குள்ள என்ன மாதிரியான தாட் ப்ராசஸ் நடக்குது just to save a single உயிர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா திருஷ்டத்தின் இங்கே சொல்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட். ஒன்று, எனக்கு போர் இல்லாமல் இருக்கும் பொழுதுகள் உகந்தவை அல்ல, அப்போது காயோ மலரோ எழாத வெற்று மரமென உன்னை என்னை உணர்வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மெட்டஃபராக இருக்கட்டும், அந்த ஒரு அனலாஜியாக இருக்கட்டும், அந்த அனலாஜியே வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. But but I also kind of understand that where Dhrishtadyumnan comes from, because அவன் போரில் காம்பில்ய போரில் அடிபட்டு பல நாட்களாக அப்படியே உட்காந்து இது பண்ணுவேன். ஸோ அவனுக்கு அவ்வளவு போர் பிடிக்குங்கிறதுனாலேயே அவன் உடல் கட்டுப்படுத்தப்படாதனால he felt totally lost his life. So அவனுக்கு போர் தான் ஒரு ரெஜுவினேஷன் மாதிரி, ஒரு ரெடம்ஷன் மாதிரி, ரைட்? ஸோ அவன் அங்கே தான் மீட்டெடுக்கப்படுறான், ஏன்னா போர் சமயங்கள்லாம் மட்டும். அதனால தான் அவன் போர் இன்னும் விரும்புகிறானோ அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு தோணுச்சு. அதிலிருந்த வீரர்கள் சிலர் நீரில் குதித்த நீர் பறவைகள் மொய்த்துக் கொள்வது போல வெண்ணிற இறகுகள் கொண்ட அம்புகள் அவர்களை சூழ்ந்து வீழ்த்தின. இது போர் சமயம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஒரு அழகான ஒரு உவமை. நீர் பறவைகள் மொய்த்துக் கொள்வது போல வெண்ணிற இறகுகள் கொண்ட அம்புகள் அவர்களை சூழ்ந்து வீழ்த்தின அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப அழகாக இருந்தது இமேஜின் பண்றதுக்கு. மக்களின் கூச்சல்களும் புண்பட்டோரின் அலர்களும் கொம்புகளும் முரசுகளும் ஒலிக்கும் ஓசைகளும் கலந்து எழுந்தன. யானைகளும் குதிரைகளும் மத்திரிகளும் முழுமையாக கைவிடப்பட்டன என அவை எழுப்பிய குரல்கள் காட்டின. இது அப்புறம் இதுக்கப்புறம் வந்து even animals are getting you know just like thrashed அவுட்ல. So அதெல்லாம் தான் படிக்கும்போது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தது. இந்த சாப்டரில் நாற்பத்தி ஓரா சாப்டரில் முழுக்க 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 படிக்கும்பொழுது எனக்கு தோன்று, நான் அடிக்கடி தோணுன விஷயம், why normal people, why normal people அப்படிங்கிறதுல அதில் இளையாதவன் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும், you can just be a bystander. If you are just a bystander you will also be punished, அப்படிதான் அவனுடைய ஸ்டாண்ட்ஸ். ஆனால் எல்லா இதுலேயும் பெண்களை மன்னிச்சு விட்டுறாங்க. ஸோ பெண்களையும் குழந்தைகளையும் மட்டும் மன்னிச்சு விட்டுறாங்க. ஸோ அவங்கள you know like தன்னுடைய குடிகளாக ஏற்றுக்கிறேன், அவங்கள வந்து துவாரை கொண்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதாகட்டும், அதெல்லாம் மட்டும் ஓரளவுக்கு நல்ல வேளை பெண்களையும் குழந்தையும் நீ வந்து எடுத்து கொன்னுரு அப்படின்னு சொன்னா அவனுக்கும் கம்சனுக்கும் அப்புறம் என்ன டிஃப்ரென்ஸு?
இளையாதவனுக்கு கம்சனுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்? குழந்தைகளையும் லைக் பெண்களையும் பெண்களையும் சேர்த்து கொண்டு இருந்தா என்ன டிஃப்ரென்ஸ், ரைட்? ஸோ ஆனால் அங்கே இருக்கிற ஆண்கள் யாரையுமே விடலை. I know like even முதியவர்கள் கூட விடலை, for the same reason, right? They haven't stopped Satadhanva அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய காரணம். கிணற்றை சுற்றி நின்று உள்ளே அம்புகளை தொடுத்தனர் மதுரா மதுராவின் வீரர்கள். திருஷ்டத்யும்னன் இடையில் கை வைத்து நின்று அதை நோக்கினான். அம்புகள் விழவிழ உள்ளிருந்து எழுந்த அலறலோசை அடங்கியது. இது அப்படியே அவன் பார்த்துட்டு இருக்கிறதே somehow I felt that okay, fine, he is able to accept, but at the same time he uh, you know it is also documented that uh, கருணை இல்லாதவன் கருணை இல்லாதவன் you know like ரூடான ஒரு ஆள், ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு ஆள் இளையாதவன் அப்படின்னு திருஷ்டத்யும்னன் நினைக்கிறான். ஸோ அதுவும் நடக்குது, இதுவும் நடக்குது. ஸோ திருஷ்டத்யும்னன் மைண்டுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது ரொம்ப தெளிவாக இந்த சாப்டர்ல சரி அடுத்த சாப்டர்லையும் வந்து பெருசாக சொல்லப்படாது. ஏன்னா it's just like you know explanation of the series of incidents and events தான் நடக்குது ஆக்சுவலாக. யா இருண்ட புதற்காடுகளுக்குள் புறவியில் சிதமந்தக சியமந்தகத்தை கச்சையில் இறுக முடிந்தபடி செல்லும் சததன்வாவை அவன் நினைவுகள் எழுப்பினான். அவன் நினைவுள் எழுப்பினான். ஒரு கணம் கோழை என்று கசந்தது அவன் கணம் அகம். மறுகணம் அவ்வாறு செல்பவனுடன் தன்னையும் இணைத்து கொண்ட தன் நெஞ்சின் ஆழத்தை எண்ணி துடுக்குற்று அதை எவரேனும் அறிகிறார்களா என்பது போல சூழ்ந்த சூழ நோக்கினான். எனக்கு என்ன புரியலன்னா, சததன்வா எதுக்கு இதெல்லாம் பண்ணான்? அவன் பின்னாடி ஒரு பெரிய பவர் இருக்குது, காசி இருக்குது, லைக் மகதம் இருக்குது, அவங்கெல்லாம் துணைக்கு இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒன்று நடந்தாலும் they won't leave it. Plus கிருஷ்ணர் வந்து என்னோட எதே அதை வந்து போகிற இடத்துல அவ்வளோ ஈஸியாக வரமாட்டான், it's a waste of money நினைக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படியே வந்தாலும் இவங்க ரெண்டு பெரிய பவர் இருக்குங்கிறதான முக்கியமான விஷயம். ஏன்னா மகதம் ரொம்ப ஒரு சில சாப்டர்ஸ் முன்னாடி சொல்லப்பட்டது என்னன்னா, the mind set of Magadham is somehow trigger Ilayathavan to come for a bore. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சும் மேபி செய்திகள்லாம் போகாமல் இருந்திருக்கலாம், ப்ராக்டிக்கல் ரீசன்ஸ்னால அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கன்வீனியண்ட்டாக சொல்லிடலாம். But still Magadham should have been with சததன்வல்ல. எந்த நேரத்துலையும் போர் வெடிக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இவன் வந்து சத்ராஜித்தை கொலை பண்ணி, அது கொடூரமாக கொலை பண்ணி சேமந்தகத்தை எடுத்து வந்த உடனே காசியும் மகதமும் சேர்ந்து சதன்வாக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கணும், அங்கே நிறைய படைகள் இருந்திருக்கணுங்கிறத என்னுடைய லாஜிக்கல் மைண்ட் திங்க் பண்ணிச்சு. அப்புறம் என்ன வந்து லூசு பயலா சதன்வா தனியாக வந்து இளையாதவனை எதிர்க்கிறதுக்கு? I don't understand ஆக்சுவலாக. ஸோ அந்த இடத்துல I don't know, weak point in ஃபிக்ஷன்லாம் நான் என்னால் சொல்ல முடியல. ஆனால் எனக்கு என்னமோ அந்த இடத்துல ஏன் you know like somehow something should have happen from the you know like enemy side as well, right? சும்மா ஜாலியாக விட்டுட்டு போகிறதுக்கா சதன் வந்து எடுத்துகிட்டு வருவான்? You know like ஏன்னா அவன் கால்குலேட்டடாக தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு மர்டர் பண்ணியிருக்கான் சத்ராஜத்துக்கு, ரைட்? ஸோ அதெல்லாம் சொல்லப்பட்டுட்டு அந்த மாதிரி எதுவுமே இங்கே நடக்காதப்போ தான் I'm getting puzzled, right? அப்புறம் இன்னொன்று, இது போன ச வீடியோலேயே நான் சொல்லியிருக்கணும், கிருதவர்மனுடைய ஒரு சின்ன மைண்ட் செட்டை பற்றி நான் இங்கே சொல்லி ஆகணும். கிருதவர்மன் சொல்லுவான்ல, அதாவது ஒரு ஒற்றன் வந்து அக்ரூருக்கும் கிருதவர்மனுக்கும் நடக்கிற கான்வர்சேஷனில் மண்ணும் பெண்ணும் இது ரெண்டுத்தினால பிரிந்தவர்கள் ஆர் இது ரெண்டுத்தினால எனிமையானவங்க ஒன்று சேரத்துக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன உடனே கிருதவர்மன் அதையும் தாண்டி புகழ் முக்கியமானது, அதை என்னையாவது சததன்வா வந்து கிருஷ்ணகிட்ட சேர்ந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான்ல. அப்போ போன வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண மாதிரி கிருதவர்மன் கிருதவர்மனுக்கு எது முக்கியம்? பாணருடைய நாவில் நிற்கக்கூடிய அந்த ஒரு விஷயந்தான் அவனுக்கு முக்கியம். You know some kind of immortality he expects. அவன் வரலாற்று தருணத்தில் நிற்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் ஒவ்வொரு நாளும் இல்லை ஒவ்வொரு தடவையும் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக இளையாதவனுக்கு முன்னாடி தன்னை நிமிர்த்தி you know காட்டி தன்னுடைய வேலிடேஷனை தேடி தனக்கு தன்னுடைய விசிபிலிட்டியை தேடிக்கிறதுக்காக துடித்து கொண்டு இருக்கும் கிருதவர்மனுக்கு அந்த பாணர் நாவல் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயந்தான், அந்த ஒரு இம்மார்டல் திங் தான் முக்கியம், மோர் தென் லைக் மண் பெண் அப்படிங்கிற மாதிரியான நான் பா நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த காரணத்தினாலே தான் அவன் சதன்வா கூட சேர்ந்திருக்கான்னு நினச்சேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் இளையாதவனுக்கு முன்னாடி தன்னை ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக காட்டிக்கிட்டு இளையாதவனுக்கு பக்கத்திலே நின்று மிகப்பெரிய விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது, செய்ய முடியாது கிருதவர்மனால. அதனால he just goes to the opposite side, Satadhanva side, and then like you know fight back Ilayathavan because like uh, he already has a support from like Magadham and Kasi அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் ஒரு மிகப்பெரிய வரலாற்று நாயகனாக ஆகலாம், அவ்வளோ பெரிய புகழ் அவனுக்கு கிடைக்க போகுது if he wins. Anyway he doesn't have a big place you know on the side of Ilayathavan, so he will I will I I may also try the other side that might have like you know some chance அப்படிங்கிற மாதிரி தாட் ப்ராசஸ் தான் கிருதவர்மன் அந்த ஆப்போசிட் சைடுக்கு போனானோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹைப்போதசிஸ் எனக்கு இருக்குது ஆக்சுவலாக. இங்கே திருஷ்டத்யும்னன் வந்து திங்க் பண்ணுறான்ல, ஆ இந்த நேரத்துக்கு சாதாரண எல்லாத்தையும் இழுத்துட்டு அப்படியே போயிருப்பான் அப்படிங்கிற பொழுது கோழைன்னு அவனை நினைக்கிறத விட ஏதோ ஒரு இடத்துல தன்னை நினைத்து கொண்ட ஒரு ஒரு விஷயம். இது ரொம்ப ரொமான்ஸ்டான, ரொம்ப கம்மியாக குறைத்து கூறப்பட்ட ஒரு விஷயம். அது தா யாரும் அறிகிறார்களா அப்படி என்பது போல சூழலை நோக்கி நான் துணுக்குற்று யாரும் அறிகிறார்களா அப்படி திருஷ்டத்யும்னன். அப்போ திருஷ்டத்யும்னுக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன ஒரு கலக்கம் இன்னும் இருக்கு. You know when he sees that Syamantakamani, then you know it will be explicitly shown in his face that you know that he also got you know getting attracted அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரும் நான் நம்புறேன். ஆக்சுவலாக அந்த தருணத்துக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். ஏன்னா சில சில க்ளூஸ்ன்னு சொல்ல முடியாது. இப்போ போன சாப்டரில் சொன்ன மாதிரி ஏன்னா நீயும் நானும் அதை பார்க்கல, அதனால தான் நாம் வந்து மயங்கலை அந்த சியமந்தகமணியை பார்த்து அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இந்த இடத்துல சததன்வாவோட தன்னை இணைச்சிக்கிற ஒரு விஷயமாகட்டும், எங்கேயோ ஒரு காட்டில் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி போயிட்டான் சியமந்தகமணியோட அப்படிங்கிற ஒரு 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 மிகப்பெரிய விஷயத்துலேருந்து ஒருத்தன் எஸ்கேப் ஆயிருக்கான்னா அந்த எஸ்கேப் ஆனவனோட மைண்ட் செட் எவ்வளோ ரிலீஃப்டாக ரிலாக்ஸ்டாக இருக்கும், அவங்க கூட நாமளும் இப்போ நம்மளும் இணைஞ்சோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன விழைவாகட்டும். ஸோ ரொம்ப ரொம்ப அடி ஆழத்தில் அவனுக்கு சியமந்தக மணியை பற்றின கொடுத்த ஹைப்பு, you know like சுற்றி முத்தி அதை பற்றி சுத்த you know like சுற்றி கட்டப்பட்ட கதைகள்னாலே அவன் அது மேலே ஒரு அட்ராக்ஷன் வந்துருச்சோ ஆல்ரெடி, அவனுக்கே தெரியாமல் அவனோட அடி ஆழத் மனத்தில் like you know like he is already getting அட்ராக்டடோ to that மணி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. பின்பு களைப்புடன் தன்னை உணர்ந்து மூச்சிழுத்து புரவி மேல் உடல் இழக்க ஆரம் அமைந்தான். முன்னால் பறந்து சென்று தவித்த உள்ளம் வளைந்து திரும்பி வந்து உடலின் கிளையில் வந்து சிறகமைந்தது. அது பல இடங்களில் சொல்லப்படுது. அது சததன்வா தேடி கண்டுபிடிக்க போகிற அந்த சேஸ் சீனில் ஒவ்வொரு தடவையும் உள்ளம் அவன் ஆல்ரெடி கண்டுக்கிட்ட மாதிரியும் உடல் இன்னும் போகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரைண்ட்டை பற்றி அடிக்கடி பேசிகிட்டே இருந்தார். அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. அந்த ஒரு you know the whole idea of I have to get that thing already உள்ளம் போயிடுச்சு. ஆனால் அது you know the this whole physical thing is stopping us to reach that position இருக்குல்ல. ஸோ அது அடிக்கடி பேசப்பட்டது நல்லா இருந்தது. மேலை வானில் எழுந்த பல்லாயிரம் வௌவால்கள் கங்கையின் பெருஞ்சுழி ஒன்றில் வட்டமிடும் சருகுகளைப் போல சுற்றி பறந்தன அப்படிங்கிற அந்த ஒரு இமேஜ் நல்லா இருந்தது. பியூட்டிஃபுல்லான இமேஜ் எனக்கு. வௌவால் எல்லாத்தையும் சருகுகளோட கம்பேர் பண்ணி அழகாக அந்த ஒரு இமேஜ் நல்லா இருந்தது. ப்ளஸ் இந்த நாற்பத்தி ரெண்டாவது சாப்டரில் முக்கியமாக நான் அடிக்கடி சொன்னது ரொம்ப you know like லென்த்தின்னு சொல்ல மாட்டேன். I somehow felt that it could have been done like you know little efficiently or better அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ மொத்த ஜேர்னி ஃப்ரம் கிருஷ்ணபூர்வஸ்லேருந்து அந்த காட்டுக்கு போய் சதனோட தலை எடுக்கிற வரைக்கும் சொல்லக்கூடிய அந்த மொத்த ஜேர்னியும் somehow it was not like very very you know like ரீடபிள்னு சொல்ல மாட்டேன். Somehow it was not very it was not very interesting, but at the same time it was made interesting due to lot of nuances. அந்த இடத்துல தான் டெக்ஸ்ட் மட்டுமே சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சாம்பிள் தான். அவர்கள் ஒவ்வொருவராக மேலிருந்து அள்ளி கொட்டி சிதறி விழுபவர்கள் போல நிலத்தை அரைந்து கைகால் துடிக்க அலறி அமைவதையும், தொடரும் புரவிகள் பெரிய குளம்புகளால் அவர்களை மிதித்து முன்னகர்வதையும், அவையும் அவர்கள் அம்புப்பட்டு புல்லில் திரித்து சரிந்து உருண்டு எழுந்து விசை தீராமல் மீண்டும் விழுந்து உருண்டு செல்வதையும் சததன்வா காதுகளாலேயே கண்டான். ஸோ ஒரு ஹை ஸ்பீடில், ஒரு ஹை சேஸ் மூமெண்ட்ல, அதுவும் உயிருக்கு தப்பி ஓடி கொண்டிருக்கிற ஒரு ஜீவன் சததன்வா, ரைட், எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த you know அந்த இடத்துல கிருஷ்ணனுடைய பிரில்லியன்ஸை காட்டுறதுக்காக சில விஷயங்கள் இன்ஃபர்மேஷனை வச்சு பிரில்லியன்ஸை போர்ட்ரே பண்ணுறக்கூடிய சீன்ஸ்லாம் நடக்குது. அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுவோம். You know like அந்த குதிரையோட டைப்பு, அதோடைய பாதம் எப்படி இருக்கும், குழம்புகள் எப்படி இருக்கும், ரைட், அதை பற்றின சில பல வர்ணைகள், அதுக்கப்புறம் you know so அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ இந்த இடத்துல சதன்வா இவ்வளோ பெரிய ஒரு உயிர் தப்பித்து, உயிருக்காக தப்பித்து ஓடும் பொழுது அவனுடைய ஆழ் மனசுல இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது ரிஜிஸ்டர் ஆகுதுல்ல, காதுகளாலே அத்தனை விஷயத்தையும் you know like he seeing அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த மாதிரியான நுவான்ஸான இடங்கள்னால தான் நாற்பத்தி ரெண்டாம் சாப்டரில் it was like actually very readable அப்படின்னு சொல்லலாம். Even though I felt that it is not a very needed explanation from you know this travel. Dakshina போஸ்ட்லேருந்து அவனை கண்டுபிடிச்சி அவனை கொலை பண்ணுற வரைக்கும் அந்த ட்ராவல் அவ்வளோ பெரிய ட்ராவல் தேவையில்லை, ஒரு சாப்டர் எடுத்துக்க தேவையில்லைன்னு நான் திங்க் பண்ணாலும் அந்த சாப்டருக்குள்ளே இந்த மாதிரியான சில சில பல விஷயங்கள் நடந்தது. இன்னொரு விஷயம் நான் நோட் பண்ணல, பட் நல்லா ஞாபகம் இருக்கு. திருஷ்யத்துமனுக்கு ஒரு கட்டத்தை சதன்வா அவனுடைய குதிரையில போயிட்டு இருக்கும் பொழுது அந்த குதிரையோடைய ஓசையும் அதனால பக்கத்துல இருக்கிற புற்களுடைய நடுக்கமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன நுவான்ஸ்டான ஒரு இடம் வரும். So somehow you know because of the nuanced writing, because of the ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒரு மைக்ரோ விஷயத்தை எடுத்து சொல்லப்படுறதுனாலேயே இந்த chapter again it's becoming readable, again it's becoming interesting, again you know it is it is it is you know like it is a high selling quality for from literature perspective அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஈவன் தோ இந்த ஹோல் சாப்டரில் இந்த ஜேர்னி எனக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, அவ்வளோ தேவையில்லை அப்படின்னு தோணினாலும். So that's how it is. Let's see like அடுத்தடுத்து ஸோ அடுத்து அக்ரூரர் கிருதவர்மன் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய ஒரு கான்வர்சேஷன் நடக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இளையாதவனுக்கும் அக்ரூரருக்கும் முக்கியமாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அக்ரூரர் என்ன சொல்ல போகிறாரு கிருஷ்ணன் கிட்ட, எப்படி இந்த சியமந்தகமணி அது எப்படி ஃபிலாசபைஸ் பண்ண போகிறாங்க, எப்படி ஒட்டுமொத்த மனிதருடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய இந்த கீழ்மையை அட்ரஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத என்னுடைய அவளை காத்துட்ருக்கேன். பார்ப்போம், let's see.